VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பிரச்சார பயணத்தின் போது தொடர்ச்சியாக ஒரு தவறினை செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். அந்த தவறு என்ன, ஏன் அதை அவர் செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவினால் தான் நம்மளால தொடர்ந்து இயங்க முடியும் என்பதையும் தங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சொல்லிட்டு கடந்த ஒரு சில நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு சூறாவளி பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறாரு. அது தேர்தல் களத்தை சூடுபிடித்திருக்கிறது. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய திமுகவினரையும் திமுக கூட்டணி கட்சியினரையும் பதற வைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அதிமுக தொண்டன் சோர்ந்து போய் கிடந்தான் இல்ல, அதிமுக தொண்டன் அவனெல்லாம் வீறு கொண்டு எழுந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேச்சை கேட்பதற்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்ப்பதற்காக உசுப்பி விட்ட மாதிரி எழுந்து வந்து அந்த கூட்டங்களில் கலந்துக்கிறாங்க. எங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிறாரோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது அவருடைய பேச்சினை கேட்பதற்கு. என்னதான் நாம காசு கொடுத்து கூட்டத்தை கூப்பிட்டனா கூட அந்த விசில் சத்தமும் கரகோஷமும் எதற்காக வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அங்கே பேசக்கூடிய நபர்களுடைய வார்த்தைகள் கேட்கக்கூடிய நபர்களுடைய இதயத்தை தொட்டால் மட்டும்தான் விசில் சத்தமும் கரகோஷமும் எழும். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச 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 அங்க இருக்கக்கூடிய அந்த தொண்டனும் அங்க இருக்கக்கூடிய குழுமி இருக்கக்கூடிய கூட்டமும் விசில் சத்தத்தை பறக்க விடுது. ஏன்னா அவர் மிகச்சரியான கேள்விகளை ஆளும் தரப்பை நோக்கி கேட்கிறார். ஆளும் தரப்பு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுகிறார். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்க போனாலும் அவருடைய பிரச்சார வாகனம் வருதுன்னா சுத்தீரி அப்படியே மக்கள் வெள்ளத்துல வந்து அலை மோதுது. அதை பார்க்கறதுக்கு திருவாரூர் தேரு எப்படி அசைஞ்சு வருமோ மக்கள் வெள்ளத்துல அது போல இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த பிரச்சார வாகனத்தினுடைய அணிவகுப்பு. அப்ப இவ்வளவு கூட்டம் வரும்பொழுது, இவ்வளவு எழுச்சிமிகு தொண்டர்கள் வரும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக திரும்ப திரும்ப கூட்டணி கட்சிக்கு வாங்க, கூட்டணி கட்சி வரணும் அப்படின்னு சொல்லி எதற்காக பேசிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு உண்மையாகவே தெரியல. இன்னும் சில நாட்கள்ல பாருங்க, ஒரு மிகப்பெரிய கட்சி நம்ம கூட வந்து இணைய போகுதுன்னு எதுக்காக சொல்றாருன்னே தெரியல. இதையெல்லாம் வெளிப்படையாக சொல்லலாமா? aiadmk என்ற ஒரு மாபெரும் இயக்கம் எந்த ஒரு கூட்டணிகள் இல்லாமலேயே இரண்டு முறை ஆட்சியை பிடித்திருக்கிறது. அந்த வரலாறு தமிழகத்துல எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக கூட்டணி கட்சிகள் வர வேண்டும் என்று சொல்லக்கூடியதும், கூட்டணி வந்து அமைய போகுது, ஒரு மாபெரும் கட்சி நம்ம கூட கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருப்பதும் அவருடைய பலத்தை அவரே குறைத்து மதிப்பிடுகிறாரோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு எழும்புது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை ஒரு லீடராக, தன்னுடைய ஒரு மிகச்சிறந்த அரசியல் தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை அதிமுக தொண்டரும் எடப்பாடி பழனிசாமி தான் சரியான ஆளு, இந்த மாபெரும் பேரியக்கத்தை கட்டி நடத்துவதற்கு, வழி நடத்துவதற்கு இவர்தான் மிகச்சரியான ஆளுன்னு ஏத்துக்கிட்டாங்க.
மக்களும் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி பரவாயில்ல, திமுக ஆட்சியை விட அது பொற்கால ஆட்சின்னு மக்களும் ஏத்துக்கிட்டாங்க. இன்றைக்கு திமுகவின் மேல மிகப்பெரிய அதிருப்தி நிலவுகிறது. திமுக என்ற தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்பணும்னா அது அதிமுகவால தான் முடியும்னு அத்தனை மக்களுக்குமே தெரியும். அப்ப மக்கள் ஆதரவு அதிமுகவுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக தன்னுடைய வலிமையை காட்டாத சில கட்சிகளை பார்த்து எங்க கூட கூட்டணிக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்றதும், சிறு சிறு கட்சிகளை பார்த்து கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறதும் இவருடைய ஆளுமையை இவரே குறைத்துக் கொள்வதாக தான் இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இந்த இடத்துல புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் அவர் என்ன செஞ்சிருப்பார்னாக்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இரட்டை இலை தான் நிற்கும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இரட்டை இலை தான் ஜெயிக்கும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரட்டை இலை வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சொல்லிட்டு சைடுல இரண்டாம் கட்ட தலைவர்களை வச்சு கூட்டணி கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இந்த வே ஆஃப் ஸ்டைல் பாருங்களேன், இதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்பற்றணும். உங்க கட்சியிலேயே உங்களுக்கான ஒரு மூல ஆதாரம் உங்க கட்சியில கொட்டி கிடக்குது, கடந்த கால வரலாறுகள் இருக்கிறது. அப்ப கூட்டணி கட்சியில நீங்க நேரடியாக அழைக்க கூடாதுங்க. நீங்க ஒரு மாபெரும் இயக்கம், ஒன்றரை கோடி தொண்டர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க அதிமுகவுக்கு. நீ இல்ல இல்லைன்னு சொன்னாலும் அதுதான் உண்மை. திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கக்கூடியதும் அதிமுக தான், வேற எந்த சக்தியும் தமிழ்நாட்டுல கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லணும்? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அதிமுக தான் வெற்றி பெறும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அதிமுக கைகாட்டக்கூடிய வேட்பாளர்கள் தான் வெற்றி பெறுவார்கள், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். இதை அடிச்சு சொல்லணும். கூட்டணிக்கு வந்துருவாங்க, அடுத்த மாசம் வந்துருவாங்க, இந்த திமுக கூட்டணி கட்சியெல்லாம் எங்க பக்கம் வந்துருவாங்க, இந்த வார்த்தைகளே விடக்கூடாது. இந்த கூட்டணி அமைக்கக்கூடிய வேலையை என்ன பண்ணணும்னாக்க இரண்டாம் கட்ட தலைவர்களை விட்டு பேச வைக்கணும். இவங்க பேசுறதை வெளியில நாம சொல்லவே கூடாது. அப்போ அதுதான் ஆளுமையை மிகச்சரியான கட்டமைக்கும். தொண்டன் என்ன பண்ணுவான், யோ இந்த தில்லு தான் ஏன் வேணும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு போட்டிடுற இந்த தில்லு இருக்குல்ல, இதுதான் அடிமட்ட தொண்டனை உன்னம் உசுப்பி விட்டு வேலை வாங்க வைக்கும். அப்ப அப்படிதான் நம்ம வந்து அந்த கொண்டு போகணும் அந்த பிரச்சாரத்தையே. ஆனா நாம கூட்டணி கட்சி வந்துருவாங்க, அடுத்த மாசம் வந்துருவாங்க, அதுக்கு அடுத்த மாசம் வந்துருவாங்க அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்து திடீர்னு வரலன்னு வச்சீங்களேன், அப்போ யாருக்கு அது அசிங்கம்? அப்போ கூட்டணிக்கு வந்துருவாங்கன்னு நீங்க சொன்ன பேச்சு திரும்ப உங்களுக்கு எதிராகவே திரும்பும் இல்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொய்ய சொல்லிட்டாருப்பா, சும்மா அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க அப்படின்னு அவர் மட்டும் வாயில பேசிட்டு இருப்பாருப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால கூட்டணிக்கு அடுத்த மாசம் வந்துருவாங்க, திமுக கூட்டணி கட்சி ஒரு சில கட்சிகள் எங்க கிட்ட வரும், அந்த பேச்சையே பேசாதீங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அதிமுக தான் வெற்றி பெறும், இரட்டை இலை சின்னம் தான் வெற்றி பெறும், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க, அது போதும். இந்த கூட்டணி கட்சி அமைது அமையலைங்க. ஏன்னா விஜயம் வந்து நம்ப முடியாது, சீமான் அவர்களும் வரமாட்டாரு. ஏன்னா அவர்கள் திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். இன்றைக்கு விஜய் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் பிரிக்கக்கூடிய வாக்குகள் எதுனா திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள். திமுகவினுடைய வாக்குகளையோ திமுகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய வாக்குகளையோ இவர்கள் பிரிக்கவில்லை. திமுகவிற்கு எதிரான வாக்குகளை இவர்கள் இருவரும் பிரிக்கிறாங்க. அப்ப இவர்கள் எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கும் பொழுது அது யாருக்கு சாதகமாக அமையும்? திமுகவிற்கு சாதகமாக அமையும். ஒருவேளை விஜய் அவர்களுக்கு திமுகவை வீழ்த்துவதுதான் இலக்கு அப்படின்னாக்க இந்த தனித்து போட்டி என்ற ஒரு முடிவை அவர் எடுத்திருக்க மாட்டார்.
அப்ப அவர் எடுக்கிறார்னா அவர் வந்து திமுகவிற்கு சாதகமாக செயல்படுகிறார். இன்றைக்கு சீமான் அவர்கள் நான் தனித்துதான் போட்டி அப்படின்னு சொல்றாருல்ல, அது யாருடைய வெற்றிக்கு உதவும்? அதை யோசிச்சு பாத்தீங்களா? இவர் தமிழ் தேசியம் பேசுறாரு, அதிமுக என்ன தமிழ் தேசியத்திற்கு எதிரான கட்சியா? இனப்படுகொலையின் போது அதிமுக அந்த இனப்படுகொலையை ஆதரித்ததா? அதிமுக ஆட்சியில அந்த இனப்படுகொலை உச்சகட்டத்தை எட்டி இருந்ததா? இப்படி பல கேள்விகள் எழும்புது. அப்ப தமிழ் தேசியத்திற்கு எதிரான கட்சியும் கிடையாது, பச்சை தமிழராகவும் இந்த மண்ணை ஆளக்கூடிய தகுதி படைத்தவராகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. அப்ப இவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது இவர்களுடன் கூட்டணி சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம், உங்களுடைய பரம எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கோ உங்களுக்கு என்ன தயக்கம்? அப்ப சீமான் அவர்களும் அண்ணன் விஜய் அவர்களும் இவர்கள் இருவரும் சேர்வது திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்கு, திமுகவை வெற்றி பெற வைப்பதற்கு தான் அவர்கள் உதவுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுதாரிச்சுக்கணும். கூட்டணியெல்லாம் நம்பவே தேவையில்ல, நம்ப வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. தமிழ்நாடு முழுக்க காற்று புகாத இடத்துல கூட அதிமுக புகுந்திருக்கு. எல்லா தமிழக கிராமங்களிலும் அதிமுகவினுடைய கொடி பறந்து கொண்டிருக்கிறது. அந்த பழைய கட்டமைப்பை வலுப்படுத்தினாலே இப்ப வந்து அந்த வேலையை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். பழைய தொண்டர்களை உசுப்பி விடக்கூடிய வேலையை தான் இப்ப செஞ்சுட்டு இருக்காரு. அப்பதான் இன்னும் ஒரு சில மாதங்கள் கழித்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது போகும்போது இன்னும் வீரியமாக செயல்படுவார்கள். அந்த பணி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார், அதுல எந்த குறையும் இல்லை. ஆனா இந்த கூட்டணி விஷயத்துல மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோட்டை விடுகிறாரோ என்ற ஒரு ஐயம் எங்களுக்கு எழும்புகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனியும் கூட்டணி பற்றியெல்லாம் நீங்க பேசாதீங்க. வரவன் வரட்டும், வராதவன் போகட்டும், நம்ம வேலையை நாம பார்ப்போம். இதுதான் நாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்வது. நன்றி.